Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வரை மெட்ரோ ரயில், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில் முதல் கட்டமாக இரண்டு வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்கள் தற்போது இயக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்டமாக மாதவரம் பால்பண்ணை முதல் சோழிங்கநல்லூர், மாதவரம் முதல் சிறுசேரி சிப்காட், கலங்கரை விளக்கு முதல் பூந்தமல்லி ஆகிய மூன்று வழித்தடங்களில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் கோயம்பேடு ஆவடி வரையிலான புதிய வழித்தடத்தை பட்டாபிராம் வரை நீட்டிக்க திட்டமிடப்பட்டு சாத்தியக்கூறு ஆய்வுகள் நடத்தப்பட்டன. முதலில் ஆவடி வரை மட்டுமே செயல்படுத்த திட்டமிடப்பட்ட இந்த திட்டம் பட்டாபிராமில் சமீபத்தில் திறந்து வைக்கப்பட்ட புதிய டைடல் தொழில்நுட்ப பூங்கா திறக்கப்பட்டதும் பட்டாபிராம் வரை நீட்டிக்கப்பட உள்ளது. தற்போது சென்னை கோயம்பேடு முதல் பட்டாபிராம் வரை மெட்ரோ ரயில் விரிவான திட்ட அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்று சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இருபத்தொன்று புள்ளி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த வழித்தடத்தில் பத்தொன்பது ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளது. இந்த வழித்தடம் தற்போதுள்ள கோயம்பேடு மெட்ரோ ரயில் நிலையத்தில் தொடங்கி பாடி புதுநகர், முகப்பேர், அம்பத்தூர், திருமுல்லைவாயில், ஆவடி வழியாக சென்று பட்டாபிராமில் அவுட்டர் ரிங் ரோடு வெளிவட்ட சாலையில் முடிவடைகிறது. அம்பத்தூர் எஸ்டேட், ஆவடி ரயில் நிலையம், பேருந்து நிலையங்கள் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளை இணைக்கும் வகையில் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. அம்பத்தூர் எஸ்டேட் பேருந்து பணிமனை சந்திப்பு, டன்லப் அருகே ஆவடி பேருந்து நிலையத்துக்கு முன்பு என மூன்று இடங்களில் நெடுஞ்சாலை மேம்பாலத்துடன் ஒருங்கிணைந்து கட்டப்படும். இந்த திட்டத்தின் மிக முக்கிய அம்சங்கள்: வழித்தடத்தின் மொத்த நீளம் இருபத்தொன்று புள்ளி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர், உயர்த்தப்பட்ட நிலையங்களின் எண்ணிக்கை பத்தொன்பது, மதிப்பிடப்பட்ட நிறைவு செலவு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நான்கு கோடி. இந்த வழித்தடத்தில் அமையும் மெட்ரோ ரயில் நிலையங்கள் கோயம்பேடு, பாடி புதுநகர், பார்க் சாலை, கோல்டன் பிளாட் சந்திப்பு, வாவின் முதல் பிரதான சாலை, Ambattur estate, Ambattur telephone exchange, Dunlop, Ambattur, Ambattur ஓட்டி, ஸ்டெட்ஃபோர்டு மருத்துவமனை, திருமுல்லைவாயில், வைஷ்ணவி நகர், முருகப்பா பாலிடெக்னிக், ஆவடி ரயில் நிலையம், இந்து கல்லூரி, பட்டாபிராம், பட்டாபிராம் வெளிவட்ட சாலை ஆகிய பத்தொன்பது இடங்களில் மெட்ரோ ரயில் நிலையம் அமைகிறது. மேலும் ஆவடி உள்ளிட்ட முக்கிய ரயில் நிலையங்கள் மற்றும் பேருந்து நிலையங்களுக்கு செல்லும் வகையில் அடிப்படை வசதிகளை மேற்கொள்ள சென்னை மெட்ரோ ரயில் நிலையம் திட்டமிட்டுள்ளது. இந்த மெட்ரோ வழித்தடம் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் சென்னை புறநகர் பகுதிகளில் பொது போக்குவரத்து மிகவும் எளிதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.